பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இன்று மாலை டெல்லி செல்கிறார். டெல்லி செல்லும் அவர் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட பிறகு மத்திய உள்துறை அமைச்சர், பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா ஆகியோரை சந்தித்து தமிழக அரசியல் சூழல் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகிய ஓ பி எஸ் மற்றும் டிடிவி தினகரன் குறித்து ஆலோசனை நடத்துகிறார். கூட்டணியில் இருந்து தாங்கள் விலகுவதற்கு நயினார் நாகேந்திரன் தான் காரணம் என இருவரும் குற்றம் சாட்டிய நிலையில் தேசிய தலைமை நயினார் மீது அதிருப்தியில் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் தமிழகத்தில் தற்பொழுது நிலவி வரும் அரசியல் கள நிலவரம் பாஜகவுக்கு சாதகமாக இல்லை என்பது தேசிய தலைமைக்கு சென்றுள்ளது. இதற்காகத்தான் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வருகிற செப்டம்பர் பதினான்காம் தேதி மீண்டும் தமிழகம் வந்து பாஜக நிர்வாகிகள் மற்றும் முக்கிய தலைவர்களை சந்தித்து அடுத்தடுத்து ஆலோசனைகளை நடத்த இருக்கிறார். ஏற்கனவே உட்கட்சி பூசல் தொடர்பாக பாஜக முக்கிய தலைவர்களுடன் அவர் அண்மையில் ஆலோசனை நடத்தி அதன் பிறகு நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் டெல்லி அழைக்கப்பட்டு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இப்படியான சூழ்நிலையில் டிடிவி தினகரன் மற்றும் ஓ பி எஸ் விலகலால் தென் மாவட்டங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வெற்றி நிச்சயமாக பாதிக்கப்படும். அதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும். ஒரு பக்கம் நயினார் மீதான குற்றச்சாட்டுக்கு அவர் என்ன பதில் அளிக்கப் போகிறார் என்று எதிர்பார்ப்புகளும் எழுந்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதிய கட்சிகளை இணைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேர்தல் பரப்புரையை இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும் என நினைக்கிறது பாஜகவின் தேசிய தலைமை. பாஜகவின் மாநில தலைமைக்கு கை கொடுக்கும் நோக்கில் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட அடுத்தடுத்த தலைவர்கள் தமிழக பயணம் மேற்கொண்டு தேவையான அறிவுரை மற்றும் வியூகங்களை வகுத்து கொடுக்க இருக்கிறார்கள். நயினார் நாகேந்திரன் டெல்லி சென்று தமிழகம் திரும்பிய பிறகு பாஜகவின் மாநில தலைமையில் பல மாற்றங்கள் ஏற்படலாம் என தெரிவிக்கிறார்கள் மூத்த தலைவர்கள்.